ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வடை மாவும் இட்லி மாவும் எப்படி செய்கிறதுன்றது இது ஃபுல்லாக இந்த வீடியோவில் இருக்குது. இந்த வீடியோவில் வந்து ஒன்று ஒன்றா நீங்கள் விடாமல் பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஒன் பை ஒன் பையாக நான் உங்களுக்கு எல்லாம் சூப்பராக உங்களுக்கு இதில் விளக்கமாக சொல்லியிருக்கேன். இதே மாதிரி நீங்கள் செஞ்சிங்கன்னா உங்களுக்கு சூப்பராக இட்லியும் வடையும் வரும்.
Hi friends, welcome to Anna Amma சமையல். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ரெசிபி எல்லாம் எதுவும் கிடையாது. ஏன்னா நேற்று பிரியாணி அது இருந்தது கொஞ்சம், அதை இன்றைக்கி மத்தியானம் சாப்பிட்டு அட்ஜஸ்ட் பண்ணிட்டோம். அதனை இப்போ வந்து நான் என்ன உங்களுக்கு வீடியோ போடணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். அப்போ நம்ம வந்துட்டு இட்லி தோசை வந்து அந்த அளவு எப்படியெல்லாம் அரைக்கணும் அப்படின்றது தான் இன்றைக்கி நான் உங்களுக்கு வீடியோவில் காமிக்க போகிறேன். அதேமாதிரி வடை வடை மாவு எப்படி அரைக்கணுன்றது தான் உங்களுக்கு வீடியோவில் காமிக்க போகிறேன். இப்போ வாங்க அது பார்க்கலாம். Welcome to அண்ணா அம்மா சமையல். இப்போ அரிசி மெஷர்மெண்ட்டை பார்க்கலாம். நான் இது போட்டுட்டேன், உங்களுக்கு அது காமிக்க முடியாமல் போயிடுச்சு. இப்போ வந்து அரிசி எவ்வளோ எடுத்துருக்குறோம் பார்த்தீங்கன்னா, புழுங்கல் அரிசி, அதாவது இட்லி அரிசி, அது ஒரு ஆழாக்கு எடுத்திருக்கேன். அப்புறம் அரை ஆழாக்கு வந்துட்டு பச்சரிசி எடுத்திருக்கேன். இதில் நம்ம ரேஷன் அரிசி இதே அளவு எடுத்தால் கூட சூப்பராக வருங்க. ரேஷன் அரிசியில் செஞ்சோன்றதே தெரியாது, வெள்ளையாக தான் இருக்கும். நான் ரேஷன் அரிசியான்னு தெரியாது, அந்த மாதிரி டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது நான் வந்துட்டு நம்ம கடை அரிசி தான் இது நான் காமிக்கிறது. இப்போ இதை அப்படியே ஊற போட்டு மூடி வச்சிடலாம். அதுக்கு உளுந்து நான் எவ்வளோ எடுத்துருக்குறேன்னு பார்த்துட்டிங்கன்னா, அரை ஆழாக்கு உளுந்து எடுத்திருக்கேன். அதுக்கு ஒரு ஒரு டீஸ்பூன் ஒன்றரை டீஸ்பூன் வந்துட்டு வெந்தயம் போட்டுடலாம். வெந்தயம் போட்டு அது நல்லா ஊறட்டோங்க. ரெண்டும் ஒன்றா ஊற வச்சிடலாம். நல்லா கழுகி சுத்தம் பண்ணிவிட்டு ஊற வைங்க. அப்போ வந்துட்டு நமக்கு நல்லாயிருக்கும். அந்த மாவு நல்லா பளபளன்னு வெள்ளையாக இருக்கும். இப்போ நான் வந்து வடைக்கு வந்துட்டு உளுந்து எடுத்திருக்கேன். அது ஒரு அழ ஒன்றே ஒன்றே கால் அழகு வந்து வடைக்கு உளுந்து எடுத்திருக்கேன். இப்போ கொஞ்சமாக ஒரு டேபிள் ஸ்பூன் வந்துட்டு நம்ம பச்சரிசி போட்டுக்கலாம். பச்சரிசி போடும்போது உளுந்து சூப்பராக வரும், அதுக்காக தான். இப்போ இது நல்லா ஊறட்டோங்க. இதெல்லாம் மூடி வச்சுட்டு ஒரு நாலரை மணிக்கு நான் ஊற போட்டது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்தரை மணிக்கு நான் ஊற போட்டேன் எல்லாமே. இப்போ நாலரை நாலு நாலரை மணிக்கு நான் இதை அரைக்கலாம். அதுக்குள்ளே நமக்கு வந்து தேங்காய் திருவி எடுத்துக்கலாம். தேங்காய் திருவி நான் ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுருவேன். பாருங்கள், இந்த மாதிரி திருகிற மிஷின் இருக்கும். இந்த மிஷினில் தான் நம்ம திருகிறோம். திருகி நம்ம ஒரு பாத்திரத்தில் போட்டுடலாம். நான் மொத்தமாக ஒரு ரெண்டு தேங்காய் எடுத்தேங்க. ரெண்டு பெரிய தேங்காய் எடுத்தேன். அந்த தேங்காயில் இந்த டப்பா ஃபுல்லாக வந்தது தேங்காய். இதை நம்ம வந்து சிரண்டி வ சிரகி வச்சோம்னா இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு தேவைன்றப்போ நம்ம இந்த மாதிரி அடிக்கடிக்கு எடுத்து சிரண்ட தேவையில்லை. நமக்கு அதை அப்படியே வந்து சட்டு நம்ம எடுத்து செய்யலாம். அதுக்காக தான் இந்த மாதிரி நான் ரெடி பண்ணி முன்னாடியே ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுருவேன். இப்போ நான் நாலு, அதாவது நாலு முறி நாலு அரை தேங்காய், அதாவது ரெண்டு தேங்காய் அதில் நாலாக வந்தது. அந்த நாலாக வந்து ஃபுல்லாக திருகி எடுத்துட்டேன். இதெல்லாம் திருகி ஒரு ப ஒரு டப்பாவில் போட்டு வச்சிடலாம். நமக்கு வந்துட்டு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்போ நமக்கு வந்துட்டு அந்த டைமில் வேலை செய்கிற டைமில் திடீர்னு சட்டுன்னு நமக்கு எதனா தேங்காய் பொரியலுக்கு போடணும் வேணும்னா அப்போ நம்ம சட்டுன்னு எடுத்து நம்ம இந்த மாதிரி போட்டுக்கலாம். அதுக்காக தான் அதை முன்னே திருவி வைக்கிறது. இப்போ எல்லாத்தையும் மொத்தம் திருவி எடுத்துக்கலாம்.
இதே மாதிரி தாங்க பூண்டு கூட நான் அரைச்சி வச்சுக்குவேன். எல்லாமே ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா செஞ்சுருவேன். இந்த வேலையெல்லாம் நம்ம சும்மா இருக்கும்போது செஞ்சோம்னா நமக்கு வந்து வேலை வந்துட்டு சீக்கிரமாக முடியும் நம்ம சமையல் செய்யும்போதோ. அதுக்காக தான் இந்த மாதிரி வேலையெல்லாம் முன்னாடி செஞ்சு வச்சிடுறேன். பாரு, இந்த செரு செருகி வச்சாச்சு பாருங்கள் இந்த தேங்காவை. இப்போ இதை அப்படியே ஒரு டப்பாவில் அப்படியே போட்டு நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். அவ்வளோதாங்க, வேலை முடிஞ்சிச்சு. இனி வந்துட்டு என்ன வேலை பார்த்தீங்கன்னா இந்த மாவு அரைக்கிற வேலை தான். அது நம்ம ஈவினிங் நம்ம எப்படி அரைக்கிறதுன்னு காமிக்கிறேன். இப்போ இந்த இடம்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு, சுத்தமாக க்ளீன் பண்ணிவிட்டு பார்த்திங்களா, இந்த இடம்லாம் சுத்தமாக க்ளீன் பண்ணி காலையில் பாத்திரம்லாம் கழுவி வச்சு அதெல்லாம் எடுத்து ம வச்சுட்டேன். இப்போ இது ரெண்டாவது பாத்திரம். இதெல்லாம் கழுகி அப்படியே தண்ணி வடிஞ்ச பிறகு அப்படியே எடுத்து வைக்கலாம். அதுக்காக அப்படியே இருக்கட்டும்னு விட்டுட்டேன். இப்போது நம்ம வந்து தேங்காவை ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சிடலாம். இப்போ நம்ம வந்து நாலரை மணிக்கு நம்ம வந்து மாவு அரைக்கிறது எப்படி நம்ம ஃபுல்லாக வீடியோவை பார்க்கலாம்.
இப்போ நாலரை மணி ஆயிடுச்சுங்க. இப்போ நாலரை மணி ஆனதால் இப்போ நான் வந்து கடகடன்னு உளுந்தை போட்டுட்டு உளுந்து வடைக்கு அரைச்சிக்கலாம். முதல்ல வந்து உளுந்து வடைக்கு அரைச்சிக்கலாம். அப்புறமா நம்ம வந்து இந்த இட்லி தோசை மாவை அரைச்சிக்கலாம். இப்போ இது உளுந்துக்கு அரைச்சி எடுத்துக்கலாம். முதல்ல உளுந்து மாவு நம்ம போட்டிருக்கோம், அது நல்லா அரையட்டுங்க. அது நல்லா அரைஞ்சோன்னா நம்ம எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு மற்ற உளுந்து அரிசியெல்லாம் போடலாம். இப்போ இது வந்து நல்லா அரையட்டுங்க. அதுக்குள்ளே நான் பாத்திரம்லாம் கழுகி வச்சுட்டு வந்துடுறேன். கொஞ்சம் கொஞ்சம் பாத்திரம் தான் அப்பப்போ கழுகிடுவேன். நம்ம ஒரு ஆழாக்கு தான் உளுந்து எடுத்திருக்கோம். அதுக்கு ரெண்டு பெரிய வெங்காயம் பொடிசாக கட் பண்ணியிருக்கிறேன். இப்போ பச்சை மிளகா கட் பண்ணிக்கலாம். பச்சை மிளகா வந்துட்டு நாலாக கீறிக்கோங்க. கீறிட்டு க கட் பண்ணுங்கள். உள்ளே இருக்கிற விதையெல்லாம் தட்டிடுங்க, இல்லைன்னா ரொம்ப காரமாக இருக்கும், குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க. அதனால தான் இப்போ நம்மளை பொடியாக கட் பண்ணிக்கலாம். பொடியாக கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரு விரல் சைஸ் இஞ்சி, அதையும் நல்லா கழுகி சுத்தம் பண்ணிவிட்டு பொடியாக கட் பண்ணிக்கோங்க. அதையும் பொடியாக நல்லா கட் பண்ணிக்கோங்க. அப்போ இந்த வடைக்கு சும்மா டேஸ்ட்டாக இருக்கும், ருசியாக இருக்கும். அதுக்காக தான் இப்போ இதெல்லாம் நம்ம க பொடி பண்ணி கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ நம்ம வந்து இது அப்படியே இருக்கட்டும். இப்போ உளுந்து ரெடி ஆயிடுச்சா நம்ம பார்க்கலாம். இப்போ நம்ம வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் சால்ட்டு போடலாம். சால்ட்டு போட்டு அதில் அரைக்கிறதுலே சால்ட்டு போட்டுக்கோங்க. அப்போ நம்ம வந்து கையில் வந்து பிணைய வேண்டாம். அதனால தான் இதிலே வந்து நமக்கு உப்பு நல்லா பிடிச்சி வரும். ரொம்ப உப்பாக ஆகாது. ரெண்டு டீஸ்பூன் போட்டால் கரெக்டாக இருக்கும். இந்த ஆழாக்கு ஒரு ஆழாக்கு சொன்னேன்ல, அந்த மாவுக்கு அந்த உளுந்துக்கு இந்த ஒரு ரெண்டு டீஸ்பூன் போட்டால் போதும் சால்ட்டு. அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம இதை நான் வந்து வ எடுத்துக்கலாம். நல்லா ரெடி ஆயிடுச்சு இந்த உளுந்து. இப்போ கையில் தண் க தண்ணி பட்டுட்டு அதுக்கப்புறம் எடுங்க. அப்போ கையில் ஒட்டாத வரும். இப்போ கடகடன்னு நம்ம எடுத்துடலாம் இந்த உளுந்தை. இந்த உளுந்து எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு தோசை இட்லிக்கு போட்டிருந்தோம்ல, அதை நம்ம அரைக்கலாம். இப்போ இந்த வடைக்கு உண்டான உளுந்தெல்லாம் எடுத்தாச்சு. இப்போ நம்ம வந்து இட்லி தோசைக்கு உண்டான உளுந்தை போடலாம். போட்டுட்டு அதை நல்லா மையாக அரைச்சிக்கலாம்.
இப்போ இந்த உளுந்து நல்லா அரையட்டும். அதுக்குள்ளே நம்ம பாத்திரம்லாம் கழுகி வச்சுருந்தோம்ல, அதெல்லாம் நான் வந்து ஒரு ஒரு இடத்துல வந்து எடுத்து வைக்கிறேன். அது எங்கெங்கே இருக்கணுமோ அந்தந்த இடத்துல எடுத்து வைக்கிறேன் எல்லாத்தையும். கழுகுன பாத்திரம்லாம் இப்போ திருப்பி கொஞ்சம் கொஞ்சமாக கழுகணும்ல, அதுக்காக தான் இப்போ அந்த இடம்லாம் க்ளீன் பண்ணிட்டேன். இப்போ திருப்பி இன்னொரு வாட்டி பாத்திரம் கழுகணும். அந்த பாத்திரம்லாம் அதில் எடுத்து போட்டாச்சு. அதுக்குள்ளே இந்த உளுந்து வந்து ரெடி ஆயிடுச்சு. ரெடி ஆயிடுச்சான்னு பார்த்தேன், ஆனால் ரெடி ஆகலை. அதுக்குள்ளே நான் வந்து வெங்காயத்தெல்லாம் கட் பண்ணியிருந்தேன்ல, இந்த உளுந்து மாவில் போடலாம், அரைச்ச மாவில் இதை போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம் கையிலேயே. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம வந்து உடனே செய்யக்கூடாதுங்க உளுந்து. ரொம்ப அதாவது ஒரு half an hour one hour கழித்து பண்ணிங்கன்னா அந்த உளுந்து நல்லா இருக்குங்க. நல்லா பெருசாக வரும். அதே மாதிரி நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். நம்ம செஞ்சுட்டு உடனே, அதாவது நம்ம ஆட்டுக்கல்லுலேயோ இல்லை க கடையில் கொடுத்து ஆட்டிட்டு எடுத்துகிட்டு வந்தாலும் உடனே செய்யக்கூடாதுங்க. ஒரு ஆஃப் அன் ஹவர் வச்சு செய்யுங்க, அப்போ சூப்பராக செமையாக இருக்கும். நம்ம உடனே செய்யும்போது அது ருசி இருக்காது, பச்சை மாவு மாதிரி இருக்கும். கொஞ்சம் லேட்டாக செஞ்சோம்னா நல்ல ருசியாக இருக்கும். அதுக்காக தான் பாருங்கள் கூட்டி வச்சுட்டோம். எல்லாத்தையும் கூட்டி வச்சுட்டு அதை மூடி வச்சிடலாம். இப்போது உளுந்து ரெடி ஆகுதான்னு அப்பப்போ பார்க்கலாங்க. கிளறி கிளறி விடணுங்க அப்பப்போ. அப்போ தான் வந்து உளுந்து நல்லா புசு புசுன்னு வரும். அதே மாதிரி நான் வந்து இது ஃப்ரண்ட்டு கேமரான்றதால தாங்க உங்களுக்கு லெஃப்டில் செய்கிற மாதிரி தெரியுது. ஏன்னா ரைட்டில் தான் செய்கிறேன். ஆனால் உங்களுக்கு ஃப்ரண்ட்டு கேமரான்றதால உங்களுக்கு லெஃப்டில் மாதிரி தெரியுது. அதை வந்து லெஃப்ட்டுன்னு நினச்சிக்காதீங்க, ரைட்டு தான் அந்த கையில் செய்கிறேன். உளுந்து அரைக்கும்போது அப்பப்போ தண்ணி தெளித்து அரைங்க. அப்போ வந்துட்டு நமக்கு மாவு வந்துட்டு நல்லா உப்புசமாக கிடைக்கும். நல்லா இட்லி நல்லா பூ மாதிரி கிடைக்கும். அப்பப்போ நம்ம வந்து அங்கங்கே உளுந்து நிற்கும். அதெல்லாம் நம்ம எடுத்து எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து அது மாதிரி சரி பண்ணி விடுங்க. மாவு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். அது எப்படி தெரியும்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாவு எடுத்து நம்ம இந்த ஒரு தண்ணியில் போட்டோம்னா அது அப்படியே மிதங்குங்க, மே கீழே போகாமல். அப்போ இது ரெடி ஆயிடுச்சு, இந்த மாவு அரைஞ்சாயிடுச்சுன்னு அர்த்தம். இப்போ நம்ம இதை வந்து எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாவு பார்த்திங்கன்னா க்ரீம் மாதிரி இருக்குது பாருங்கள். இதுதாங்க இதோட வந்து கன்சிஸ்டன்சி, இந்த மாதிரி தான் இருக்கணும். இப்போ நம்ம வந்துட்டு சாப்பாடு போடலைங்க. முதல்ல உளுந்து எடுத்தாச்சு. இப்போ நான் சாப்பாடு ஒன்றரை கைப்பிடி அளவுக்கு சாப்பாடு போடுறேன். இந்த சாப்பாடு போட்டுட்டு நல்லா அரைக்கணுங்க. நம்ம நல்லா மய மய மயன்னு அரைக்கணும். நல்லா பேஸ்ட்டு மாதிரி இருக்கணுங்க அந்த அரவு. அப்போ தான் அது அந்த இட்லி குஷ்பு இட்லி மாதிரி வரும்னு சொல்லுவாங்க. இப்போ இது நல்லா அரையட்டும் பாருங்கள். இது கொஞ்சம் கொஞ்சமாக அரையுது பாருங்கள். இன்னும் நல்லா அரையணும். இப்போ அதை அரைஞ்ச உடனே நம்ம வந்துட்டு அது மேலே வந்துட்டு நம்ம அரிசியை போடலாம். ஊற வச்சுருக்கிற அரிசியை போடலாம். இப்போ இது நல்லா அரைஞ்சி வரட்டும். சாப்பாடு பாருங்கள் எப்படி போட்டிருக்கோம், அதை வந்து எப்படி பேஸ்ட்டு மாதிரி ஆயிடுச்சு பாருங்கள். அந்த மாதிரி இருக்கணும். இதுதான் இதோட கன்சிஸ்டன்சி.
ஒன்றரை கைப்பிடி அளவுக்கு சாப்பாடு போட்டிருந்தால இப்போ அது நல்லா மையாக அரைஞ்சிடுச்சு, ஃபைனாக அரைஞ்சிடுச்சு. இப்போ இது மேலே அரிசியை போடலாம். இப்போ இது நல்லா இந்த அரிசியெல்லாம் இதில் போட்டுடலாம். எல்லா அரிசியும் போட்டுட்டு இதையும் நல்லா ஃபைனாக அரைச்சிடணுங்க. இந்த இந்த சாப்பாடு அரைச்சல அதே மாதிரி நல்லா ஃபைனாக அரைக்கணுங்க. அப்போ தான் அந்த இட்லி வந்துட்டு நம்ம கை அப்படியே வைக்கவே வேண்டாம், அவ்வளோ சாஃப்டாக இருக்கும் அந்த இட்லி சாப்பிட்றதுக்கு. இப்போ இதை அப்படியே அரையிட்டோங்க. மாவு அரைஞ்சிருச்சு. இப்போ நம்ம வந்துட்டு இதை வந்து நம்ம அள்ளி வச்சிடலாம். அந்த உளுந்து அரைச்சிருக்கிற அந்த மாவுலே இதை அள்ளி வச்சுட்டு நம்ம எவ்வளோ உப்பு வேணுமோ அந்த உப்புக்கு ஏற்ற மாதிரி உப்பு போட்டுட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம். மாவு பாருங்கள், இந்த கன்சிஸ்டன்சியில் தான் இருக்கணும் மாவு. பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். இப்போவே எடுத்து ஊற்றலாம் அந்த மாதிரி இருக்குது மாவு. இது காலையில் வரும்போது சூப்பராக இருக்குங்க மாவு, செம்மையாக இருக்கும். நான் உங்களுக்கு காலையில் காமிக்கிற இட்லிக்கு அப்போ உங்களுக்கு தெரியும் அந்த இட்லி எவ்வளோ சூப்பராக இருக்குதுன்னு. இப்போ இது அப்படியே இருக்கட்டும். கொஞ்சம் மாவு, ஒரு பாதி மாவு இந்த பாத்திரத்தில் மாற்றிக்கலாம், பாதி மாவு இந்த பாத்திரத்துலையும் அப்படி தான் வைப்போம். வச்சிட்டோம்னா இதுவும் பொங்கும் அதுவும் பொங்கும். நம்ம ஃபஸ்ட்டு அந்த மாவு எடுத்து நம்ம தோசை இட்லி சுட ஆரம்பிப்போம். இது அப்படியே இருக்கும். அதுக்கப்புறமா தான் இந்த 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 பாத்திரத்தில் இருக்கிற மாவு எடுப்போம். இப்போ இதை அப்படியே வந்துட்டு க்ளீன் பண்ணிவிட்டு அழகாக துடைக்கலாம். இந்த ஓரெல்லாம் சுத்தமாக கழுகி எடுத்துடலாம். இப்போ நம்ம வந்து தண்ணி நம்ம வந்து ஓரெல்லாம் தொடச்சிக்கலாம். தண்ணி தொட்டு தொட்டு அந்த ஓரெல்லாம் அப்போ தான் வந்துட்டு அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. அப்படியே ஒரு மாதிரி இருக்காமல் நல்லா சூப்பராக நம்ம செஞ்சதே தெரியாமல் அது அழகாக இருக்கும் அது பார்க்கறதுக்கு. எனக்கு சமையல்லாம் செய்யும்போது சுத்தமாக சூ சூப்பராக இருக்கணும். அங்கே சமையல் செஞ்ச மாதிரி தெரியக்கூடாது, அந்த மாதிரி இருக்கணும். அதனால தான் நான் இப்படி செய்கிறேன். இந்த ஓரெல்லாம் நல்லா அந்த மாவெல்லாம் தெரியாத அளவுக்கு அந்த தண்ணியிலே நான் கழுகிடுவேன். இட்லி மாவு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ இது அப்படியே இருக்கட்டும். நம்ம வந்து இப்போது டீக்கு வடை சுட ஆரம்பிக்கலாம். இப்போ ஒரு கடாயில் கடலெண்ணெய் ஊற்றிக்கலாம். இன்னொரு பர்னர் ஸ்டவ்வில் வந்துட்டு நம்ம அடுப்பு பற்ற வச்சுட்டு தண்ணியில் கொஞ்சோண்டு சூடாகி வரும்போது வெல்லம் ஒரு டேபிள் ஸ்பூன், ஒரு டீஸ்பூன் ஜீரகம், ஒரு சிட்டிகை டீ தூள் போட்டு கொதிக்கட்டும்.
இந்த வடையை வந்து நம்ம தட்டி போட்டுடலாம். நான் கையிலே தட்டி போட்டுருவேன். இதுக்கு இலை எதுவுமே தேட மாட்டேன், ஒத்த கையிலே தட்டி போட்டுருவேன். இப்போ நம்ம வந்து எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ வடையை போடலாம். ஒரு நாலு வடையை தான் நான் போடுறேன். நான் எனக்கு ரெண்டு, அம்மாவுக்கு ரெண்டுன்னு போடுறேன். நாலு வடை. இப்போ இந்த நாலு வடையும் சுட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த டீ கொதிக்கும். அந்த டீ கொதிக்கும் போது நம்ம அந்த டீ நல்லா கொதிக்கணும். சிம்மிலே வச்சுருக்கேன் நான். இப்போ இந்த வடையை தட்டி போட்டுடலாம் சீக்கிரத்தில். இட்லி பார்த்திங்கன்னா எப்படி இருக்குன்னு பார்க்குறதுக்கு நாளை வீடியோவில் பாருங்கள். இன்னைய வீடியோவில் போட முடியாது. ஏன்னா இன்றைக்கி நம்ம ரெடி பண்ணிவிட்டு நாளைக்கு போடுறதுனால தெரியாது. நான் இன்றைக்கே ரெடி பண்ணிவிட்டு தான் இன்றைக்கி இந்த வீடியோ டவுன்லோட் பண்ணுறேன். தினமும் ஒரு சமையலை நான் உங்களுக்கு காமிக்கிறேன். அதுக்காக தான் இன்றைக்கி போட முடியாது. நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம். டீ தண்ணி நல்லா கொதிக்குதுங்க. நல்லா கொதிக்குது. இப்போ இதை நம்ம ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இந்த வடையை நம்ம வந்து திருப்பி போடலாம். வடை ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ வடையை நம்ம ஒன் பை ஒன் பையாக எடுத்து சேவிங் பவுலில் மாற்றிக்கலாம். இப்போது டீக்கே ரெடி ஆயிடுச்சு வடை. டீ ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ டீ குடிக்கலாம். நம்ம டீ குடித்த பிறகு நம்ம வந்து இந்த இடத்த க்ளீன் பண்ணிடலாம். டீ பாத்திரம்லாம் கழுகிட்டு, டீ கிளாஸு அந்த டம்ளர் எல்லாம் கழுகிட்டு இப்போ நம்ம இந்த இடம்லாம் சுத்தம் பண்ணி வச்சிட்டோம். அவ்வளோதான், வேலை முடிஞ்சிச்சுங்க. இந்த டீ பாத்திரம் எல்லாமே கழுகி வச்சுட்டோம் நம்ம. இப்போ வேலை முடிஞ்சிச்சு. இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தவங்க ஒரு லைக் போட மறக்காதீங்க. கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அடுத்த வீடியோவில் அடுத்த ரெசிபி மாதிரி சந்திக்கிறேன். அது வரைக்கும் வந்து விடைபெறுகிறேன். பாய். இந்த வீடியோ இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்தவங்களுக்கு நன்றி. Thank you for வாட்சிங்.